மருதே மறிக்கொழுந்தே மணலூர் மல்லிகையே.
இசை அரசி வாணி ஜெயராம் மற்றும் டி எஸ் ராகவேந்தர் அவர்களின் குரலில்
மயங்குதடி மயக்கும்படி நிக்காதே, மனசும் மயங்குதடி மயக்கும்படி நிக்காதே.
மயங்கினா நிக்கவில்லை, மயக்கவும் நிக்கவில்லை, வேண்டாத கோயில் இல்ல, வணங்காத சாமியும் இல்ல.
ஊரும் கெட்டு போச்சு, நாடும் கெட்டு போச்சு, பாட்டு பாடி நாட்டை திருத்த போறேன். என்ன
இசை புரட்சியாளன் சந்திர போஸ் அவர்களின் குரலில்
இருக்குது? தார் ரோடு சரியில்லை, கம்பத்துல விளக்கில்ல, மாலையும் தோரணம் தானே கேக்குது. ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு நாக்க தப்பு கொட்டிக்கிட்டு ஓட்ட சட்டி தானே ஓட்ட இருக்குது. அட எவனையும் நம்பி நீங்க ஏமாந்து போகாதீங்க.
இசை புரட்சியாளன் சந்திர போஸ் அவர்களின் குரலில்
மாமா மாமா மாமா, என் மனசுக்கேத்த நல்ல மாமா, காள மாட்டுக்கார மாமா, என்ன கல்யாணம் பண்ண போற மாமா, நான் ஆத்துக்கு போனா மாமா, உன் ஞாபகம்தான் மாமா, அடுப்படி போனா மாமா, உன் ஞாபகம்தான் மாமா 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 மாமா.
கானக்குயில் சுவர்ணலதாவின் தேன் குரலில்
கேளு தமிழா, அச்சு தூக்கு தமிழா.
டிப் டாப் தமிழா மன்சூர் அலிகானின் பாடல்கள் இசையில் தொடர்ந்து அகம் பிரம்மாஸ்மி இசை ஆல்பம் காற்றிசை கலகக்காரன் மன்சூர் அலிகானின் புதிய ஆல்பம். காணுங்கள், கேளுங்கள். அகம் பிரம்மாஸ்மி.